காக்கை குருவி எங்கள் சாதியின் என்ற பாரதியின் வரிகளுக்கு அர்த்தம் புரியும். சூழலியல். அப்போ ஒரு நாட்டின் பாதுகாப்பு உணவை மையமாக இருக்குதுன்னா நம்ம எங்க கவனம் செலுத்தணும்? இந்த புரிதலை நம்முடைய சங்க இலக்கியம் நமக்கு கொடுக்கும். இதை விட உயிர்களை நேசிக்கிறதுக்கு சி பல பல்வேறு உதாரணங்கள் உண்டு. சிலவற்றை மட்டும் உங்களுக்கு சொல்லணும். ஒரு காட்சி, சில காட்சிகள் உண்டு சங்க இலக்கியத்துல. ஒரு காட்சி என்ன காட்சினா, ஒரு தலைவன் ஒரு தலைவன் அப்படியே வண்டி ஏறி குதிரை வண்டியில போறான். ஒரு பயணம் போறான், தேர்ல போறான். அந்த தேர்ல போன தலைவன் காலை பொழுதுல வீட்டை விட்டு கிளம்பி தேர்ல போயிட்டு இருக்கான். திடீர்னு தேரை நிறுத்துறான். ஏன் நிறுத்துறான்னா, அந்த இடத்துல ஊர் முடிஞ்சு காடு ஆரம்பிக்குது. அதிகாலை பொழுது தேரை நிறுத்திக்கிட்டு அவன் இறங்கி வந்து அந்த தேர்ல அப்படியே டிங்கு டிங்குன்னு மணி அடிக்குது. அந்த மணியினுடைய நாக்கை இழுத்து கட்டுறான், சத்தம் வராம இருக்கு. ஏன் கட்டுறான்னா, தாது உன் பறவை பேதுரலஞ்சி மணினா அர்த்த மான்வினை தேரன்னு இலக்கியம் சொல்லுது. அந்த அதிகாலை பொழுதுல பூக்கள்ல வண்டுகள் தேன் எடுத்துக்கிட்டு இருக்கு, பறவைகள் அங்க நடமாடிட்டு இருக்கு. இந்த மணிச்சத்தத்தை கேட்டு அந்த உயிர்களுடைய நடமாட்டம் பாதிக்க கூடாதுன்னு சொல்லி அந்த மணி நாக்கை இழுத்து கட்டிய ஒரு உயர்ந்த உயிர்ம நேப நேய மரபை கொண்டவர்களாக நாம் இருந்திருக்கிறோம். சங்க இலக்கியம் இதை பதிவு செய்யுது. இன்னொரு காட்சி, ஒரு வழிபோக்கன் அங்க ஒருக்க ஒருத்தட்ட ஒரு ஊருக்கு வழி கேட்கிறான். அந்த ஊருக்கு அவர் வழி சொல்லணும். இப்படி போனீங்கன்னா அங்க இருக்கும் அப்படிதான் சொல்லணும். அந்த ஊருக்கு எப்படி வழி சொல்றான்னா, இப்படியே போனீங்கன்னா அங்க முற்றத்தில் முஞ்ஞை முன்றில் படர்ந்த ஒரு பெரிய பந்தல் இருக்கும். இதெல்லாம் கொடிகள், பெரிய பந்தல் இருக்கும், தாவரங்களால் ஆன பந்தல். அந்த பந்தலுக்கு அடியில யானை வேட்டைக்கு போய் தோல்வியுற்ற ஒரு வேட்டுவன் அங்க ப-, படுத்து கிடப்பான். தோல்வியுற்ற வேட்டுவன் அங்க படுத்து கிடப்பான். அவனுடைய மனைவி அடுத்த வேளை உணவுக்காக அந்த தலைவி இருக்கிற கொஞ்சம் திணைகளை காய வைத்துட்டு இருப்பான். அந்த திணைகளை குருவிகள் பறவைகள் வந்து சாப்பிடாம இருக்கிற காவல் காக்கிற வேலையை அவன் செஞ்சுட்டு இருப்பான். பறவை வந்தா கல்லடிச்சு விரட்டணும், இதான் அவருடைய வேலை. அவங்க வீட்டுல ஒரு மான் வளர்த்துட்டு இருப்பாங்க. அந்த மானை தேடி இன்னொரு காட்டு மான் வந்து விளையாடும்.
பாப்பா காட்டு மான் விளையாடிட்டு இருக்கும். அந்த ரெண்டு மானும் விளையாடிட்டு இருக்கிறத பார்த்த உடனே அந்த நேரத்துல பார்த்தா இந்த திணையை சாப்பிட குருவிகள் வந்துடும், பறவை வந்துடும், காட்டுக்கோழி வந்துடும். இவ வேலை அடுத்த வேலை உணவை காப்பாற்றுவது தான் வேலை. கல்லடிச்சு இதை விரட்டணும். ஆனா கல்லை எடுத்தவ அடிக்க மாட்டான், விரட்ட மாட்டான். அவன் என்ன சொல்லுவான், என்ன நினைப்பானா, இந்த சத்தம் கேட்டுச்சுன்னா ஒண்ணு மானு பிரிஞ்சு ஓடிடும், அது நல்லதில்லை. இன்னொன்னு, வேட்டைக்கு போய் தோற்று போன கணவன் எந்திரிச்சானா அந்த காட்டு மானை கொன்னு போடுவான். பரவாயில்ல, இந்த உணவை பறவை செத்து போக, பறவை தின்னுட்டோம், நாம பேசாம இருப்போம்னு கல்லடிக்காம இருக்கிற அந்த பொண்ணு உட்கார்ந்து இருக்கிற ஊருக்கு தான் நீ போறன்ட்டு இந்த வழி சொல்லுவான். எவ்வளவு பெரிய மரபு நம்மிடம் இருந்திருக்கிறது என்பதை நம்முடைய இலக்கியம் பதிவு செய்துங்கிறத பார்த்துக்கோங்க. இதை தான் நவீன இலக்கியங்களும் இதை நிறைய பதிவு செய்திருக்கு. ஆனா வலியோடு பதிவு செய்து இன்னைக்கு சூழலியல் நமக்கு தெரியும். எங்கள் ஊர்ல நொய்யல்னு ஒரு ஆறு இருக்குது, ஆறு இருந்தது. ஒரு கவிதை சொல்லுது, ஆற்றில் என்ன இருக்கும், தண்ணீரை தவிர எல்லாம் இருக்கும், நொந்து சாட்சி சொல்கிறது நொய்யலாறு. தணிகை செல்வன் அவர் ஒரு கவிதை எழுதுவார். அந்த காவிரியில தண்ணி இல்லாம ஆடிப்பெருக்கு அன்னைக்கு, ஆடிப்பெருக்குங்கிறது நீரை கொண்டாடிய மரபு, அது தண்ணீரை கொண்டாடிய மரபு. அது ஆட்டனத்தையும் ஆதிமந்தியும் தண்ணியில போய் விளையாடின அந்த மரபை இலக்கியம் பதிவு பண்ணியிருக்கு. ஆனா துரதிருஷ்டவசமாக சில ஆடி மாதத்துல ஆடிப்பெருக்கு குடங்கள்ல தண்ணியில ஆத்து கொண்டு போனோம். அப்பதான் அந்த கவிதை வந்துச்சு, ஆற்றை கடக்க ஓடங்கள் தேவையில்லை, ஒட்டகம் போதும். எவ்வளவு பெரிய வலி வலி நிறைந்த கவிதை அது. இது இன்னும் இப்படி இந்த உயிர்மை இன்னைக்கு நவீன இலக்கியத்தில் அந்த கவிதைகள்லாம் நேரமா வந்துருச்சு. கல்யாண்ஜி அவர்கள் ஒரு அழகா ஒரு விஷயத்தை காட்சிப்படுத்துவார். பொதுவா நம்ம வந்து குளி கிளி ஜோசியம் பார்க்க போவோம். கிளி கூண்டுக்குள்ள இருக்கும். சில கிளி பேசும். நம்ம வந்து கிளி பேசுனா பெருமை அடைச்சுக்குவோம், ஐயோ கிளி பேசுதுன்னு. ஆனா ஒரு கவிதை சொல்லுவாரு, பேசும் பார் என் கிளி என்றான் கூண்டை காட்டி, பேசும் பார் என் கிளி என்றான் கூண்டை காட்டி, அந்த கிளிக்கு வால் இல்லை, வீசி பறக்க சிறகில்லை, வானம் கைப்பட வாய்ப்பே இல்லை, பேசும் இப்போது பேசும் என்று மீண்டும் மீண்டும் அவன் சொல்ல, பறவை என்றால் பறக்க வேண்டும் என்ற பாடம் முதலில் படி என்றேன் என்று அந்த கவிதை முடியும். பறவைனா பறக்கணும், பேச வேண்டியதில்லை, அது ஏன் பேசணும்? எப்படிப்பட்ட ஒரு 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 நுட்பத்தை நம்முடைய நவீன இலக்கியங்கள் பதிவு. வைரமுத்து அவர்களுடைய அந்த நீண்ட கவிதை, மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தான்ங்கிற நீண்ட கவிதை எல்லோருக்கும் தெரியும். அறிவுமதி அது இன்னொரு வகையில சொல்லுவார். அந்த கவிதையை எப்படி சொல்லுவாருன்னு கேட்டா, முதல் தாய் நமக்கு மரம்தான், முழுதாய் மனிதன் மறந்தான், குயிலின் இசையும் மழைதான், கோடரி ஒளியால் இழந்தான். எவ்வளவு அற்புதமான கவிதை இது. அவர் தான் இன்னொரு இடத்துல சொல்லுவாரு, கடை வீதிக்கு வந்துவிட்டன தண்ணீர் பொட்டலங்கள், காற்று பொட்டலங்களும் வருவதற்குள் முழித்துக் கொள்வோம். இப்ப அண்மையில இன்னொரு ரொம்ப வாசித்த என்னை நெகிழ வச்ச ஒரு கவிதை இருக்குது. அந்த கவிதை உண்மையிலேயே என்னை, அதாவது கை நீட்டும் யானை. நம்ம ரோட்ல நடந்து போறோம், கோவில் யானை, சக்க அப்படி யானை பார்த்தோம்னா கை நீட்டும் யானை. கை நீட்டும் யானை காசையா கேட்கிறது, கை நீட்டும் யானை காசையா கேட்கிறது, தன் காட்டை அல்லவா கேட்கிறது. இழந்து போன அது காட்டு உயிர், அது காட்டுல தான் இருக்கணும், தன் காட்டை தான் கை நீட்டி கேட்குதுன்னு அந்த கவிதை சொல்லும். பழனி பாரதி அவருடைய ஒரு கவிதை வந்து என்னை ரொம்ப ஈர்த்த கவிதை. பொதுவாக மரங்களை நேசிப்பது என்பது இயற்கை நேசிப்பில் ஒரு ஒரு முதல் தொடக்கமான ஒரு விஷயம். அவர் வந்து ஒரு மரம் வெட்டுபவனை பார்த்து அந்த கவிதையை சொல்றார். கிளைக்கரம் நீட்டி அன்போடு அழைக்கும் போது உன் அம்மாவாக, கிளைக்கரம் நீட்டி அன்போடு அழைக்கும் போது உன் அம்மாவாக, ஈரக்காற்றெடுத்து வருடுகிற போது உன் மனைவியாக, பூக்களை சிந்தி குதூகலிக்கிற போது உன் குழந்தையாக, எப்போதாவது மரத்தை நினைத்து பார்த்திருக்கிறாயா? அப்படியானால் இப்போது சொல், உன்னால் ஒரே நேரத்தில் உன் அம்மாவை, மனைவியை, குழந்தையை கொலை செய்ய முடியுமா என்று மரத்தை உறவாக பார்த்து எழுதிய பெருங்கவிதை அந்த கவிதை. நான் பழனி பாரதிட்ட கேட்டேன், எப்படி இப்படி யோசிக்க முடியுதுன்னு கேட்டேன். அவர் சிரிச்சார். நம்ம தாத்தா சொல்லி கொடுத்ததுன்னாரு. எந்த தாத்தா அப்படின்னு கேட்டேன். நம்முடைய தாத்தா சங்க இலக்கிய தாத்தா தான். அப்பதான் அந்த நற்றிணை பாட்டு நமக்கு நினைவுக்கு வருது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த பாட்டு. ஒரு தலைவன் தலைவன் தலை ஒரு தலைவன் தலைவி வருவாங்கிறதுக்காக ஒரு நெய்தல் நிலத்துல ஒரு புன்னை மரத்தடியில உட்கார்ந்துருக்கு. தலைவி வரா, வந்தோன்னா உட்காருன்னு சொல்றான் தலைவன். தலைவி உட்கார மாட்டேங்கிறான். கையை பிடிச்சிட்டு இழுத்துட்டு போயிட்டு கொஞ்சம் தள்ளி இன்னொரு மரத்தடியில போய் உட்காரு. அவனுக்கு கொஞ்சம் கோபம் வந்துருச்சு. உனக்கு என்ன கிறுக்கா, அதுவும் புன்னை மரம் இதுவும் புன்னை மரம், அங்க உட்கார சொன்னா அங்க உட்காராம இங்க வந்து உட்காரேன்னு தலைவன் கேட்டோன்னா சிரிச்சுக்கிட்டே தலைவி சொல்றான், உனக்கு தெரியாது, அந்த மரத்தை பத்தி உனக்கு தெரியாது, எங்க அம்மா அந்த மரத்தை பத்தி சொல்லியிருக்கு. என்னுடைய அம்மா தான் சிறுமியாக இருக்கிற போது தன்னுடைய தோழியரோடு விளையாண்ட இடம் அந்த இடம். எதை கொண்டு விளையாண்டாங்கன்னா விதைகளை வைத்து விளையாண்டிருக்காங்க. அப்படி விதைகளை மறைத்து வைத்து விளையாடுகிற அந்த விளையாட்டுல அவளால் மறைக்கப்பட்ட ஒரு விதை முளைக்க ஆரம்பித்திருக்கிறது. தான் கையில வந்து அந்த மதை விதை முளைச்சிருச்சேன்னு அவ தண்ணி ஊட்டு வளர்த்திருக்கிறா. தண்ணி ஊட்டு வளர்த்த எங்க அம்மா என்கிட்ட சொல்லியிருக்கிறா, நுண்ணிலும் சிறந்தது நுவ்வையாகும் என அவ்வை சொன்னால் புன்னையது சிறப்பே. உன்னை விட சிறந்தது உனக்கு அக்காவாகும். நீ இந்த புன்னை மரத்தினுடைய சிறப்பை எங்க எங்க அம்மா சொல்லியிருக்கா. அக்கா முன்னாடி உட்கார சொல்றியே, உனக்கு இங்கிதம் இருக்குதானே கேட்ட ஒரு மரபு ரெண்டாயிரம் வருட மரபுக்கு சொந்தக்காரர். இன்னொரு சங்க இலக்கிய பாட்டு வியக்க வைக்கும். அந்த அந்த பாட்டு என்னன்னா, ஒரு ஒரு நோயாளி ஒரு மருத்துவரிடம் மருத்துவம் பார்க்க வராரு. அப்படிதான் அந்த காட்சியை நம்ம விரிவுபடுத்துறோம். பொதுவாக டாக்டர்கிட்ட போனோம்னா, டாக்டர்ஸ் இங்கே இருக்காங்க, டாக்டர்கிட்ட போனோம்னா டாக்டர்ஸ் நிறைய கண்டிஷன் போடுவாங்க. நீ அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், உடம்பு அப்படி வச்சுக்கணும்னு போடுவாங்க. நம்ம கேட்டுக்குவோம். ஆனால் அங்கே போன அந்த நோயாளி மருத்துவற்ற ஒரு கண்டிஷன் போடுறான். இங்கே பாருங்க, எனக்கு நோய் வந்திருக்கு, இந்த நோய்க்கு நிறைய பேர்கிட்ட போய் கேட்டேன், தீர்வு கிடைக்கல. ஆனால் எல்லாரும் சொன்னாங்க உங்கள்கிட்ட வந்தால் தீர்வு கிடைக்கும்ட்டு. நீங்கள் என் என் நோய்க்கு தீர்வு கொடுப்பீங்கன்னு நம்பிக்கையோடு தான் வந்திருக்கிறேன். ஆனால் என் நோய்க்கான மருந்தை ஒரு மரத்தின் இலையிலிருந்து பண்ணி கொடுங்க, காயிலிருந்து பண்ணி கொடுங்க, கனியிலிருந்து பண்ணி கொடுங்க, பட்டையிலிருந்து கூட பண்ணி கொடுங்க. ஆனா மரத்தின் வேரிலிருந்து பண்ணீங்கன்னா அந்த மரம் செத்து போயிடும். மரம் சா மருந்தும் கொலார் மாந்தர். மரம் செத்து போயிடுதா எனக்கு மருந்து கிடைக்கும்னா எனக்கு மருந்து வேணாம், மரம் இருந்தா போதும். இப்படி சொன்ன ஒரு மரபு நம்முடைய மரபு. இதையெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இங்க எங்க சிக்கல் நடக்குதுன்னு கேட்டா, நல்லா மழையே பெய்யாம வறண்ட நம்ம வந்து சிலப்பதிகாரம்.